அல்லாஹ்வுக்கு மிக நேசமான விருப்பமான ஒரு கலாத்தை சொல்லித்தரட்டா என்று கேட்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. وعن أبي ذر رضي الله عنه قال: قال لي رسول الله صلى الله عليه وسلم: ألا أخبرك بأحب الكلام إلى الله؟ قلت: يا رسول الله أخبرني بأحب الكلام إلى الله، بأحب الكلام إلى الله. فقال: إن أحب الكلام إلى الله سبحان الله وبحمده. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ தர் அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அவர்கள் சொன்னார்கள், நான் உங்களுக்கு அல்லாஹ்வுக்கு மிக நேசமான விருப்பமான ஒரு கலாத்தை சொல்லித்தரட்டா என்று கேட்கிறார்கள். சொல்லித்தாங்கள் நாயகம் என்று சொல்லுகின்றார்கள். அதுக்கு அவர்கள் சொல்லுகின்றார்கள், அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான சொல்லு சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்பதாகும் என்று சொல்லுகின்றார்கள். இதற்கு ஒரு சம்பவம் ஒன்று இருக்கிறது. எப்படி சம்பவம் என்று சொன்னால், ஒரு வயது போன ஒரு மனிதர் என்ன செய்தார் என்று சொன்னால், ஜமாத்திலே ஒவ்வொரு நாளும் தொழ வருவார். அவர் ஒரு நாள் இமாமுடைய முன்னுக்கு போய்த்தார். போய் கேட்கிறார். எப்படி கேட்கிறாருன்னு சொன்னால், அவர் கேட்கிறார், எனக்கு கற்றுத்தாங்க, நீங்கள் சார கற்றுத்தார விஷயம் என்ன பிரயோசனமாக படுத்தணும்னு கேட்குறார். அப்போ அதுக்கு அவர் என்னதான் அப்போ கற்றுக் கொடுக்கலாம்னு திடீர்னு தானே யோசிச்சு போட்டு, அப்போ அவர் சொன்னார் சொன்னால், நான் அப்போ உங்களுக்கு கொண்டு சொல்லித்தாரேன், நான் முந்தி சொல்லி தந்தேன், கலிமத்தானி ஹஃபீஃபத்தானி அல்ல லிசான் ஹக்கீலத்தானி ஃபில் மீசான் ஹபீபத்தானி இல ரஹ்மான் என்பதை சொல்லிக் கொடுக்கிறார். கலிமத்தானி ஹஃபீஃபத்தானி என்றால் என்ன? இரண்டு சொற்கள் நாவுக்கு மிக லேசு, சொல்கிறது லேசு. சகீலத்தானி ஃபில் மீசான், ஆனால் மீசான் திராசை கனமாக்கும். நாளை மறுமை நாளையிலே மீசான் திராசு நிறைய நன்மைகளை தரும். ஹபீபத்தானி இல ரஹ்மான், ரஹ்மானுக்கு மிக நேசமானது என்னது? சுபஹானல்லாஹி வபி ஹம்திஹி சுபஹானல்லாஹி அலீம், அல்லாஹ்வை புகழ்ந்து துதிக்கிறேன் என்பது சுபஹானல்லாஹி வபி ஹம்திஹி. சுபஹானல்லாஹி அலீம் என்றால் மகத்துவமான அல்லாஹ்வை நான் புகழ்கிறேன், துதிக்கின்றேன் என்பதாகும். சுபஹானல்லாஹ் என்றால் துதிக்கிறேன். இவர் திரும்ப ஒன்றுக்கு ரெண்டு மூணு தானே கேட்கிறார். ஒன்றுக்கு ரெண்டு மூணு தானம் கேட்கிறார். எப்படி கேட்கிறாருன்னு சொன்னால், கேட்டு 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 பாடமாகிட்டார். மறுநாள் சொல்றார், ததக்கிறது நான் இதை பாடமாகிட்டேன்னு சொல்லுகின்றார்.
அது கேட்டவர் என்ன சொன்னால், இதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னார், யாரை கண்டாலும் எவரை கண்டாலும் கால யகூல் நபி அந்நபி யகூல், நாயம் சொல்ல அவங்க சொல்கிறாங்க, இப்படித்தான் கலிமத்தானி ஹபீபத்தானி அல லிசான் சகீலத்தானி ஃபில் மீசான் ஹபீபத்தானி அல் ரஹ்மான் சுபஹானல்லாஹி அபி ஹம்திஹி சுபஹானல்லாஹி அலீம் என்று சொல்லுவார். இப்படியே அவர் வாழ்க்கையை தொடர்ந்து கொண்டிருந்தார். மக்களெல்லாம் கூடுற வளத்தை இப்படி போய் நாயை நமக்கு இப்படி சொல்லி தராங்க, இப்படி தராங்க என்று இந்த விஷயத்தை சந்தோஷமாக அவர் பாடமாக்கிட்டார். வாழ்க்கையில் எடுத்து நடக்கிற பரத்துறார். இப்படி இவர் இருக்கிற நேரத்தில் என்ன சொன்னாங்கன்னா, இவருக்கு நோய் வந்துட்டு திடீர்னு அவரில் வருத்தமாயிட்டார். இவருக்கு என்ன வருத்தம் சொன்னால், பெரலைஸ் பக்கவாதம் ஏற்பட்டு போயிடுது. அதோட இவருக்கு என்ன கோமா நிலையுமே ஏற்பட்டு போயிடுது. அப்போ நீண்ட கொஞ்சம் காலம் இவர் எந்தவித பேச்சு மூச்சும் இல்லாமல் ஆஸ்பத்திரியில் உறங்கி கொண்டு இருக்கின்றார். ஆட்கள்லாம் போகிறாங்க, பார்க்க வராங்க, எல்லாம் செய்கிறாங்க. ஒரு நாள் அவங்களோட பிள்ளைகள், என்ன மக்கள், அவருடைய சொந்தக்காரர்கள், நண்பர்கள் எல்லாரும் போயிருக்கிற நேரத்தில் டாக்டர் இருக்கிறார், போயிருக்கிறார். அவர் தலைமாட்டில் இருக்கிறார். எல்லாரும் பாதுகாக்கிறார். கண்ணை முழிக்க, கண்ணை முழிச்ச உடனே எல்லாருக்கும் சந்தோஷம், பாப்பா கண்ணை முழிச்சிட்டாரே என்று சொல்லி முழிக்கார். டாக்டரும் அவருடைய என்ன இந்த டெலஸ்கோப்பை வச்சு பார்க்குறார், எல்லாம் நல்லா வேலை செய்யுது, மாஷா அல்லாஹ் சந்தோஷம். திடீர்னு அப்படி சொல்கிறார், நபி சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க? கலிமத்தானே ஹஃபிபத்தானே அல்ல லிசான், நாவுக்கு லேசான ரெண்டு சொல்லது, சகீலத்தானி ஃபில் மீசான், மீசான் தராசி கனமாக்கக்கூடியது, ஹபீபத்தானி ரஹ்மான், ரஹ்மானுக்கு நேசமானது, சுபஹானல்லாஹி அபிஹம்திஹி சுபஹானல்லாஹி அலீம் என்று சொல்கிறார். ஒன்றுக்கு ரெண்டு தரம் சொல்கிறார், மூணு தரம் சொல்கிறார். அப்படி சொன்ன உடனே என்ன அதுக்கு பிறகு அவர் ரூஹு பிரிகிறது, மாத்தா போயிட்டார், திரும்ப மாத்தா போயிட்டார், திரும்ப மாத்தா போயிட்டார். எல்லாருக்கும் அவர் எப்படி மாத்தாகிறார்? இவ்வளவு நாளும் நீண்ட காலமாக இந்த கோமா நிலையிலிருந்து பேரலைஸாக இருந்து வாய் பேசாமல் இருந்து திரும்ப கண்ணை முழிச்சு அவர் என்ன செய்கிறார், இந்த பாக்கியத்தை பெற்று மௌத்தாகிறார். பாருங்க அப்போ எப்படிப்பட்ட நிலைமைன்னு சொல்லி, ஏன்னா அவர் உள்ளத்தில் அது படிஞ்சிருக்கு, கட்டாயமாக பதிஞ்சிச்சு. அப்போ நாங்கள் யோசிக்கணும் பாருங்கள், இப்போ எங்களுக்கு மௌத்து வந்தால் நாங்கள் எப்படி செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கோமா? அப்போ அதே போல் தான் பாருங்கள், அந்த அதில் வசனோடு நான் சொன்னேனே, அதாவது இந்த சுப்ஹானல்லாஹி பிஹம்தி என்பதை ஓதினால் அவருக்கும் சொர்க்கத்தில் என்ன கிடைக்கப்படும், அது ஈத்த மரம் நடப்படும் என்றது. அப்போ நாங்கள் இதில் அந்த விஷயத்தில் நாம் இதை சொன்ன முடிச்சோன்னா, லோ குல்து சுப்ஹானல்லாஹி பிஹம்தி ஒரு சத்தில் நகலத்துமில் ஜன்னா, அந்த சுப்ஹானல்லாஹி அபிஹம்தி என்று சொன்னாலும் கூட அதில் சொர்க்கத்தில் அவருக்கு மரம் நடப்படும். அப்போ எப்படிப்பட்ட திக்ர், எப்படிப்பட்ட சிறப்பு, எப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த சாமா பார்த்தீங்களா? அவர் எங்கே கொண்டு போயுது? நல்ல நிலைமையை கொண்டு போயுது.
இன்றைய பாடம் நான் இது சம்பந்தமாக தான் பேச போகிறேன். அதுக்கு தான் இதை நீங்கள் பாடமாக்க வேண்டும். பெரிய பலனுள்ள இது சொற்கள் என்பதற்காக சொல்கிறேன். கலிமத்தானி ஹஃபீஃபத்தானி அலல் லிசான்.
இரண்டு சொற்கள் நாவுக்கு மிக லேசு. சகீலதானி ஃபில் மீசான், அந்த ரெண்டு சொற்களும் மீசான் தராசை கனமாக்கக்கூடியது, கதிக்கக்கூடியது. ஹபீபத்தானி இலர் ரஹ்மான், ரஹ்மானாகிய அல்லாஹ்வுக்கு மிக நேசமானது. சுப்ஹானல்லாஹி வபி ஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அளீம் என்பதாகும். தமிழில் பாருங்கள். கலிமத்தானி ஹஃபீஃபத்தானி அலல் லிசான் சகீலத்தானி ஃபில் மீசான் ஹபீபத்தானி இலர் ரஹ்மான். சுப்ஹானல்லாஹி வபி ஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம். இதை நீங்கள் பாடமாக்கிட்டு கொள்ள வேண்டும்.